ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. என் புருஷன் மரணப்படுக்கையில் இருந்தப்போ கூட என்னங்க உங்கள் பிளட் குரூப் என்னங்கன்னு கேட்டேன். ஆனாலும் அவர் அதை சொல்லாமல் எனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே உயிரை விட்டுட்டாருடி. என்னன்னு தைரியம் சொன்னார்? B positive, B பாசிட்டிவ்னு சொன்னார்டி. ஸ்கூலில் ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்குறாங்க, உலகத்திற்கு முக்கியம் சூரியனா சந்திரனா? சந்திரன் தான் சார். எப்படிரா சொல்கிற? சார், பகலில் வெளிச்சம் இருக்கும்போது தான் சூரியன் ஒளி கொடுக்குது. ஆனால் சந்திரன் பாருங்க, ராத்திரியில் வெளிச்சமே இல்லாதப்போ கூட வந்து ஒளி கொடுக்குது. அதனால தான் சார். டாக்டர் டாக்டர் இந்த கடைசியாக இருக்கிற டேப்லெட் மட்டும் எங்கேயுமே கிடைக்கல டாக்டர். சீட்டை கொடுங்க. மா, இதுவா? இது நான் பா பேனா எழுதலைன்னு கிறுக்கி பார்த்தம்மா, அதுதான் மருந்துலாம் இல்லை. டாக்டர், அந்த மெடிக்கல் ஷாப்பில் இந்த மருந்து இன்றைக்கி ஸ்டாக் இல்லை, நாளைக்கு வாங்க வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொன்னாங்களே டாக்டர். ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, குழந்தை எதுக்குடி அழுவுறா? பசிக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஃபீட் பண்ண வேண்டியது தானே. பாப்பா எதுக்குமா அழுவுறா? தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேங்க. தூங்க வைக்க வேண்டியது தானே. திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு, குழந்தை இப்போ எதுக்குமா அழுவுறா? பாத்ரூம் போயிட்டான்னு நினைக்கிறேங்க. டயப்பர் மாற்ற வேண்டியது தானே. அட, குழந்தை எதுக்குடி அழுவுது? சும்மா சும்மா குழந்தை எதுக்கு அழுவுது குழந்தை எதுக்கு அழுவுதுன்னு கேட்டே இருக்காதீங்க. நீங்களே வந்து குழந்தைகிட்ட கேளுங்க. கேட்டு தெரிஞ்சுக்கினே அழுகி நிறுத்துங்க. சும்மா எப்போ பாரு ஏன் அழுவுது எதுக்கு அழுவுதுன்னு. ஒருத்தர் கடவுள்கிட்ட புலம்புறாரு. கடவுளே. என்னப்பா சொல் மகனே. மனசே சரியில்லை கடவுளே, கொஞ்சம் உன் கூட மனசார பேசலாம்னு வந்தேன். பைத்தியக்காரா, மனசு சரியில்லாதப்போ பேசுறது தான் பொண்டாட்டிங்களை படைச்சிது, மனைவிக்கு அப்புறம்தான் கடவுள். போ போ போய் உன் மனைவி கூட பேசு, அவங்க உன்னை பார்த்துப்பாங்க. சரி கடவுளே. சரிதான் அவர் சொன்னது. கீதா கீதா, என்னங்க கூப்பிட்டீங்களா? என்னாச்சுங்க? மனசே சரியில்லைம்மா, உன் கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசலாம்னு. வாங்க, தாராளமாக பேசலாம், வாங்க உட்காருங்க. உங்கள் கூட பேசாமல் யார் கூட பேச போகிறேன்? ஆமாம், மனசு சரியில்லாதப்போ என்கிட்ட பேச வர்றீங்க, அப்போ மனசு சந்தோஷமாக இருக்கும்போது யார் கூட பேச போவீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதை முதல்ல சொல்லிட்டு போங்க. டீ மாஸ்டர் எவ்வளோதான் லைட்டாக டீ போட்டாலும் அதிலிருந்து வெளிச்சம்லாம் அடிக்காது. நாய் எவ்வளோதான் நன்றியுள்ள பிராணியாக இருந்தாலும் அதால் நன்றின்னு சொல்ல முடியாது. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.